வெளிநாட்டுக்கு போய் படிக்க ஆசைப்பட்ட நடிகை, அதை தடுத்து அலேக்காக தூக்கிய கமல். வாங்க இது என்னன்னு சொல்லி போய் பார்க்கலாம். நல்ல சுவாரஸ்யமான ஒரு விஷயமாக தான் இருக்குது. கேரளாவில் பிறந்த தமிழ் பெண் அபிராமி பள்ளி மற்றும் கல்லூரி படிப்பை கேரளாவில் தான் படித்தார். இவரின் நிஜ பெயர் திவ்யா கோபிக்குமார். சினிமாவுக்காக அபிராமி என மாற்றப்பட்டது. 2004ஆம் வருடம் இவரின் குடும்பம் அமெரிக்காவில் செட்டிலானது. அங்கு ஒரு கல்லூரியில் உளவியல் தொடர்பான படிப்பை படித்தார் அபிராமி. 1995ஆம் வருடம் இவர் மலையாள சினிமாவில் நடிக்கத் துவங்கினார். 5 வருடங்கள் கழித்து அர்ஜுன் நடித்த வானவில் திரைப்படம் மூலம் தமிழ் சினிமாவில் நடிக்கத் துவங்கினார். அதன் பின்பு those, Samudram, Samasthanam, Charlie Chaplin உள்ளிட்ட சில படங்களில் நடித்தார். தமிழ் மட்டுமில்லாமல் மலையாளம் மற்றும் கன்னட படங்களில் நடித்தார். சில தெலுங்கு படங்களிலும் திறமை காட்டியிருக்கிறார். தமிழ் சினிமாவில் இவருக்கு முக்கியமான படமாக அமைந்தது விருமாண்டி. கமல் எழுதி இயக்கி தயாரித்த திரைப்படம் இது. இந்த படத்தில் அன்னலட்சுமி என்கிற கதாபாத்திரத்தில் சிறப்பாக நடித்திருந்தார் அபிராமி. படத்தின் கதையே இவரை சுற்றி அமைவது போல கதை எழுதியிருந்தார் கமல். அதோடு இந்த படத்தில் அபிராமிக்கு கமல் லிப்லாக் கொடுக்கும் காட்சிகளும் இடம் பெற்றிருந்தது. மேலும் இந்த படத்தில் வரும் உன்னை விட இந்த உலகத்தில் வசந்தது ஒன்றுமில்ல என்கிற பாடல் சூப்பர் மெலடியாக அமைந்தது. இந்த படத்திற்கு பின் 36 வயதிலே மாறா, சுல்தான், மகாராஜா, வேட்டையன் உள்ளிட்ட சில படங்களில் அபிராமி நடித்திருக்கிறார். இப்போது மணிரத்னம் இயக்கத்தில் கமல் நடித்து வரும் தக் லைஃப் படத்திலும் அபிராமி நடித்து வருகிறார். இந்நிலையில் ஊடகம் ஒன்றில் பேசிய அபிராமி ஒரு முக்கியமான தகவலை பகிர்ந்து கொண்டார். விருமாண்டி படம் உருவான போது நான் அமெரிக்காவில் சைக்காலஜி கோர்ஸ் படிக்க ஆசைப்பட்டேன். இங்கிருந்து பிரபலமான ஒருவரிடம் சிபாரிசு கடிதம் தேவைப்படுது. எனவே கமல் சாரிடம் சென்று சிபாரிசு கடிதம் கேட்டேன். ஆனால் தர முடியாது என சொன்னவர், சினிமாவை விட்டு நீ போகக்கூடாது, உனக்கு இங்கு நல்ல எதிர்காலம் இருக்கிறது என்று சொன்னார். ஆனால் விருமாண்டி படத்தில் நடித்து முடித்த பின் எனக்கு மீண்டும் அட்மிஷன் கிடைத்தது. அதனால் படிக்க சென்று விட்டேன். ஏனெனில் அது என் பல நாள் கனவு என்று சொல்லியிருக்கிறார். இப்போது கமல் ஏஐ படிக்க அமெரிக்கா சென்றது குறிப்பிடத்தக்கது. இவர் மட்டும் வந்து நிறையா படிச்சுக்கிட்டே இருக்கார். அவங்க படிக்கக்கூடாதா அப்படின்லாம் நான் கேட்க மாட்டேன். ஏன்னா கமல் சார் வந்து மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுலேயும் வந்து இந்த படிக்கிறது இந்த மாதிரி விஷயங்களில் வந்து பெரிய இதுவாக தான் இருக்கும். பட் இவர் ஒரு காரணத்துக்காக அவங்கள தடுத்திருக்காருன்னா மேபி அது வேறு ஏதாவது ஒரு ரீசனாக கூட இருக்கலாம். இது என்னடா உடனே நீ கமல் கண்ணியா அப்படின்லாம் வந்து கேட்டுறாதீங்க. பட் ஏதோ ஒரு காரணத்துக்காக அவர் வந்து ஏதாவது ஒரு விஷயம் வந்து பண்ணியிருக்கலாம். அது என்னென்னு அவங்க ரெண்டு பேருக்கு தான் தெரியும். அவங்க இதை சொல்லும் போது மேபி ஏதாவது ஒரு விஷயத்தை விட்டுட்டு சொல்லியிருக்கலாம், இல்லைனா வந்து வேறு ஏதாவது ரீசனாக இருக்கலாம். என்னன்னு சொல்லி நம்மளுக்கு இன்னும் ஃபுல்லான ஒரு டீட்டெயில் தெரியாததுனால ஸோ நம்ம வந்து அதை பற்றி இன்னும் கொஞ்சம் பேசுகிறது வெயிட் பண்ணி பேசலாம். ஸோ இந்த மாதிரி சுவாரஸ்யமான விஷயங்களை வந்து நீங்கள் பார்க்கணுமா, அதுக்கு வந்து நம்ம சினி ஜங்ஷன் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்குற லைக் தான் எனக்கு டெய்லி மோட்டிவேட் பண்ணி எனக்கு டெய்லி வீடியோஸ் போடுறதுக்கு வந்து உதவிக்கிட்டே இருக்குது. அண்ட் நெக்ஸ்ட் என்ன வீடியோ வேணுங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டும் பண்ணிவிடுங்க. Thank you.